makara rasi அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களை பற்றி சில வார்த்தைகள் சொல்ல வேண்டுமென்றால், இலகிய மனசுக்கு சொந்தக்காரர்கள். தான் வீழ்ந்தாலும் தன் இனத்தாரும் தன் உறவினர்களும் வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நல்ல எண்ணத்தை உடையவர்கள். பொழுது முழுவதும் உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள் என்று சொல்லலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், சனியை ஆட்சிநாதனாகவே கொண்டவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த புத்தாண்டை பொறுத்தவரை வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது. ராகு கேது பெயர்ச்சியினால் பல நன்மைகள் இவர்கள் வாழ்க்கையில் நடைபெறும். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம், தைரியம், வீரம் இது போன்ற விஷயங்களை குறிப்பிடக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கக்கூடிய இடத்தில் ராகு பகவான் பயணம் செய்கிறார். பார்க்கிற வேலையிலோ திருப்தி இல்லாத நிலை மாறி தைரியத்துடன் புது தெம்புடன் செழிப்பான வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். புது முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். படித்த படிப்புக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்காதவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அந்த வேலை கிடைத்துவிடும். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். நல்ல வேலை கிடைக்கும். எதிர்பாராத பணம், பொருள், பொன் சேர்க்கை ஏற்படும். வீடு வாசல் போன்ற வசதிகளை வாரி வழங்கப் போகிறார் குரு பகவான். குருவின் சஞ்சாரத்தினால் இவர்களுக்கு லாபம் பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. பழைய கடன்கள் எல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்படும். சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வீடு கட்டும் யோகம் கைகூடி வரும். மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்து வைக்கும் நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலையும் ஊதியமும் கிடைத்து அதனால் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு ஆண்டு என்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை சொல்லலாம். கலங்கப்பட்ட வாழ்க்கையாக இது தெரிந்தது மற்றவர்களுக்கு என்று நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு எல்லாம் ஒரு ஒளிமயமான பாதை புலப்பட போகிறது. திருமணம் கைகூட போகிறது. செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி கிடைக்கப் போகிறது. திருச்செந்தூர் முருகனை செவ்வாய்க்கிழமையில் விடாது வழிபடும் போது உயர்ந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கெல்லாம் கிடைத்துவிடும். அதே நேரத்தில் கிரக நிலைகளும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. உங்கள் வார்த்தைகளினால் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டு ஏற்படும். பேச்சில் மட்டும் சற்று நிதானமாக இருங்கள். காரணம், சனி உங்களுக்கு பாத சனியாக உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குடும்பம், தனம், வாக்கியம் போன்ற இடங்களில் அவர் அமர்ந்திருப்பதால் பேச்சில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். உங்களுக்கான வேலைகளை நீங்களே செய்யுங்கள். பிறரை நம்பி ஒப்படைப்பதை தயவு செய்து நிறுத்திவிடுங்கள். அதே நேரத்தில் எந்த விஷயத்தை நீங்கள் செய்தாலும் வெற்றி என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய வார்த்தைகள் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் தீர்மானிக்கும் என்பதில் சற்று கவனமாக இருங்கள். அதே நேரத்தில் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்பதை உணர்ந்த நீங்கள் இந்த ஆண்டு முழுவதுமே அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த தொழில் நீங்கள் ஆரம்பித்தாலும் அதில் வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கும். அயல்நாட்டு பயணம், அயல்நாட்டு வேலை எல்லாம் கைகூடக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். இரும்பு, நெருப்பு சார்ந்த தொழில்களில் மட்டும் சற்று நிதானமாகவும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். மொத்தத்தில் makara rasi அன்பர்களை பொறுத்தவரை சனி, குரு, ராகு கேது போன்ற முக்கிய கிரகங்களின் சஞ்சாரத்தினால் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய வாழ்க்கை காத்திருக்கிறது. வரும் பணவரவை சேமிப்பாக மாற்றக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். எதிர்காலத்துக்கு தேவையானதை சேமிக்க பழகுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.